வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு fourth law of Robert Greene ஓட 48 Laws of பவரில் ஃபோர்த் லா எடுத்துன்னு வந்திருக்கான் வினோத். Very impressive thing.
உங்களோட ஃபேன்ஸ் சொல்லுவாங்க, Vinod should follow this law to the T. இது என்னென்னா, லா 4 வந்து ஆல்வேஸ் ஸ்பீக் லெஸ், பிரெவிட்டி. உப்பயும் முடிஞ்சால் சுருக்கமாக சொல்லு, இல்லாட்ட சொல்லாமல் இருக்குது பெட்டர். ஏன்?
Because we ரெண்டு விஷயமா நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அது, and we can see it with examples. At times நம்ம வந்து we will say more than what we have to say, and அந்த மீனிங் வந்து தப்பாக போச்சுன்னா inadvertently you will hurt others. And sometimes we let go our words and we insult somebody else. அது மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, ஈவன் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி தீயில பட்ட புண்ணும் ஆறிடும், ஆனால் வார்த்தையால் பட்ட புண்ணு ஆறவே ஆறாது. People will wait for years to settle scores and settle it really hard. மூக்கை வச்சு தேய்ச்சிருவோம். And when you speak too much at times, நீ என்ன நினைக்கிறன்னு மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடும், especially your enemies. It's very easy to maneuver. And if you speak less, third advantage is you get to a point where you create an aura around yourself. இவன் பேசவே மாட்டான்பா, இவன் எது மாதிரி ஆளுன்னே தெரியாதுன்னு. There is a mystique and there is an aura. கையை மூடி வச்சுட்ருக்கிற வரைக்கும் தான் உன்கிட்ட ஏதோ இருக்குன்னு. நான் கை திறந்துட்டேன்னு வை, ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும். So you don't have to show your ignorance by talking too much. இதெல்லாம் தான் various interpretations of this. And at times it can really become very bad. இப்போ மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக எப்போ மாட்டினாங்கன்னா, வாட்டர் கேட்டுன்னு ஒரு ஸ்கேண்டல் இருந்தது 1972. Actually Nixon was winning the re-election. If nothing had gone, he was winning the re-election. But they went and Democratic பார்ட்டியில் இவங்க ரிப்பப்ளிக்கன்ஸ், நிக்சன் ரிப்பப்ளிக்கன், அவர் அந்த எலெக்ஷன் ஜெயிச்சிருப்பார். டெமோக்ராட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அவரை ஸ்பை பண்ணுறதுக்கு அங்கே ஸ்பை இது வச்சிட்டார், டேப் பண்ண ஆரம்பிச்சிட்டார். When that வெளில வந்தப்புறம் நான் வந்து எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாதுன்ட்டார். பட் ஆக்சுவலி அவர் தான் வந்து அந்த ஆர்டரே கொடுத்துருந்தார். அதை டேப் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆர்டர் அவர் கொடுத்த ஆர்டர், அந்த டேப்பு வெளில வந்துருச்சு. இப்போ ஜெயிச்சிட்டு இருந்த எலெக்ஷனை நம்ம மேலேயே நம்ம ஜெயிக்க போகிறோம்னு நம்பிக்கை இல்லாமல் ஓவராக பேசி நம்மளே நம்ம தன்வினை தன்னை சுடும்னு பண்ணிக்கிட்டார். ஸோ கேத்ரின் கிரஹாம்ங்கிறவங்க வாஷிங்டன் போஸ்ட்டை நடத்திட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட அந்த இன்ஃபர்மேஷன் வந்தது, பிரசிடெண்ட் மிரட்டினாரு போடாதுன்னு. இருந்தாலும் போட்டு அது பெரிய ஸ்கேண்டல் ஆகி Nixon was forced to resign. வாய மூடிட்டு இருந்தாருன்னா முதல் டேர்மையும் முடிச்சு ரெண்டாவது டேர்மும் இருந்திருப்பார். நிக்சனோட டேர்மில் தான் ஹென்ரி கிசிஞ்சர் வந்து சைனாவை ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கினார், which is a very important development in world history. China and America relationships became normal. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, கோல்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து வெளில போயிடுச்சு டாலர். பெட்ரோ டாலர் அப்போ தான் வந்தது. That the Middle East countries agreed to take money in dollars for all oil, both economically and foreign affairs. In that 3 years, two incidents took place which defined the world. வேர்ல்டையே அடுத்த 50 வருஷத்துக்கு நடந்தது. அது மாதிரி ஒரு பிரசிடென்சியை ஓவராக பேசுனது ஆளை கட் பண்ணிடுச்சு. இது கிளியர். தே பிரசிடெண்ட்டோட வாய்ஸே பிடிச்சிட்டாங்க அவங்க. So talking less would have made him, would have saved his presidency. Two great dictators who are supposed to be communists, responsible for death of millions. அவன் ஸ்பீச்சே கொடுக்க மாட்டாங்க. நீ பார்த்தேன்னா ஏதாவது டேப்பில் பார்த்தா கூட ஒன்று ரெண்டு தான் இருக்கும். Famous rousing like Martin Luther King, Abraham Lincoln, இது மாதிரி ஸ்பீச்லாம் அவங்ககிட்ட இருக்கக்கூடாது. பட் they mass terror, அவங்க ரூல், அவங்க ஊரை அவங்க ஆட்டி வச்சாங்க. Only by speaking less, not. அதனால் அவன் they never knew what the leader was thinking. And they ரெண்டு பேரும் நேச்சுரல் டெத் சத்தாங்க. ஒன்று மாதே சுங்கு, அந்த டெங்கெல்லாம் பாவம் எங்கேயோ ஜெயிலில் இருந்தான். அவன் செத்தப்புறம் தான் வெளில வந்தான் Deng, who made China a very big super power. Mao ஏதோ பேசினான்னு சேயிங்ஸ் ஆஃப் சேர்மன் மாவ் அப்படின்னு மற்றவன் தான் ப்ராபகண்டா பண்ணானே தவிர மாவே ஒன்றும் பெருசாக பேசலை. அடுத்தது வந்து இந்த ஜோசப் ஸ்டாலின் வந்து கில்டு மில்லியன்ஸ். யுக்ரைன்லேருந்து வீட்டை எடுத்து எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு he allowed them to starve. ஆனால் அவனை கண்டாலே இந்த சோவியத் யூனியன் எல்லாருக்கும் பயம். எல்லாரையும் அவன் கண்ட்ரோலில் வச்சுருந்தான். பேசவே மாட்டான். You cannot listen to big speeches of Stalin. Stalin never spoke less. அதையே அந்த பேசாமையே அவன் பயமுறுத்தின்னு இருந்தான் எல்லாரையும்.
நீங்கள் சொல்லதெல்லாம் ஒத்துக்கிறேன். இவ்வளோ ஹிஸ்ட்ரியில் இவ்வளோ எக்ஸாம்பிள் சொல்லுங்கள். இதெல்லாம் உண்மையாக இருந்ததுன்னா ட்ரம்ப் எப்படி தான் பிரசிடென்ட் ஆனார்? அவருக்கே தெரியாது நான் என்னத்தை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிற கேமராவில் அவர் வந்து சொல்லாததே கிடையாது. ரோட்டில் நின்று நான் துப்பாக்கி சுட்டாலும் எனக்கு மக்கள் என்னை ஓட் பண்ணுவாங்க, என்னோட பிரசிடென்ட் நீ சாவடின்னு சொன்னாலும்.
சரி, இந்த ரெண்டு பேர் வந்து டெமோக்ரஸியில் பிரசிடெண்ட் வரல.
ஆ
ரெண்டு பேரும் வைலண்ட் ஆர்மி இது மூலமாக வந்தாங்க. ஃபஸ்ட்டு ட்ரம்ப்பு வந்து is a product of his times.
ம் So நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, ட்ரம்ப் வந்து அமெரிக்கன்ஸ் வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட்ரேட்டடாக இருந்திருக்காங்க பொலிட்டிக்கல் சிஸ்டம் மேலேயே.
ஆமாம்.
ஆனால் வேணுன்ட்டே இவனை உள்ள அமைச்சிருக்காங்க.
2008இல் Barack Obama had a great chance to set things right. அது அவர் இப்போ ஹிஸ்ட்ரி ஹைன்சைட் பயஸில் நான் சொல்கிறேன். 2008இல் the common man suffered and Wall Street went bankrupt. டார்ப்புங்கிற ப்ரோக்ராமில் எல்லா வால் ஸ்ட்ரீட்காரனையும் காப்பாற்றி all the bankers are making billions of dollars. Citi Bank, everything profit, you printed so much money. Occupy Wall ஸ்ட்ரீட்டுன்னு ஒரு ஈவெண்ட் நடந்தது. ஆமாம், யாரெல்லாம் everybody suffered, lot of people lost their houses, everything. All the bankers got away. They are still making money, they are still wealthy. Morris கிரீன்பர்க்னு ஒருத்தன் ஏஐஜி நடத்தினவன்லாம் காசோட கோல்டன் பேராசூட்டோட தான் வெளில போனான். But the guy who lost his house, the mortgages that were all called in and எவன் வீடெல்லாம் போச்சோ அவனுக்கெல்லாம் ஒன்றும் கிடைக்கல. So he thought the entire system corrupt.
உடஞ்சிருக்கு. ஆமாம், ஸோ இருக்க பெரிய பெரிய ஒரு இதை.
And in the first election, Hillary Clinton represented that all that was bad about, she was part of the system. Her husband வந்து president. Obama டைமில் அவங்க செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டாக இருந்தாங்க. அதனால் they were punishing the system by punishing Hillary Clinton. That is why the vote was very narrow. It was a very narrow election. People's anger spilled out. அதனால தான் பேர்னி சாண்டர்ஸ்க்கு அவ்வளோ ஓட்டு வந்தது. Both destructive characters. Coming to 2024, all of us knew that Joe Biden was mentally not there.
ஆமாம்,
If he allowed a proper democratic election, Democratic Parliament Party had chosen a
பிகினிங்லே, ஆரம்பத்திலே
பிரைமரியிலேருந்து கடைசி வரைக்கும் பண்ணி ஒரு கேண்டிடேட் வெளில வந்திருந்தாங்கன்னா that candidate would have defeated Trump.
Trump.
So Trump is a choice that the இதுதான் நடந்தது.
புரிஞ்சிடுது, நான் ஒத்துக்கிறேன். இல்லை, ஒரே ஒரு டவுட்டு, இதுமாரி ஊமையாக இருந்தால் எல்லாம் நினச்சிப்பாங்க அவன் வந்து ஒரு முட்டாள், அதனால அவங்க பேச தெரியலன்னு. அது எப்படி அப்படின்னா மைனஸ் இந்த லா ரிவர்ஸ்லும் ட்ரூ தானே, பேசாமே இருக்க முடியாதுல்ல, எப்படியா கொஞ்ச நேரம் பேசி தானே ஆகணும்.
என்னது? ஒரு மிஸ்டேக் கிரியேட் பண்ணி கேப்சர் பவர். மாவு தான் எல்லாமே கடவுள் நினச்சி எல்லாம் காலில் வந்தாங்க.
ம்
I can say this home example. இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, டெண்டுல்கர் ஏன் கமெண்ட்ரி சொல்ல மாட்டேங்கிறாங்க அதில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். த லெஜெண்டரி டெண்டுல்கர் எனக்கே பிடிக்கும். Such a great batsman is not able to give commentary. Sehwag கொடுக்குறானா, டிராவிட் தரானா, லக்ஷ்மண் கொடுத்துருக்கானா, ரெகுலர் இல்லை கொடுத்துருக்கான், டிராவிட் பிஃபோர் கோச்சிங் கொடுத்துருக்கானா?
எல்லாரும் கொடுத்துருக்காங்க.
செவாக்கும் கொடுக்குறானா? டெண்டுல்கர் எங்கேயா கொடுத்து பார்த்துருக்கியா?
ஒரு ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணார்.
பெருசாக ட்ரை பண்ணல. The mistake remains.
Correct, அதை ஒத்துக்கிறேன்.
இதான் சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.